செஞ்சியில் மேளதாள முழங்க மாட்டு வண்டியில் பத்து லட்சம் மதிப்பிலான கல்வி சீர்வரிசை பொருட்களை அரசு பள்ளிகளுக்கு செயல் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா மலையரசன்குப்பம், மழவந்தாங்கல், ஆலம்பூண்டி, கெங்கவடம், கனகன்குப்பம், அடுக்கம் உள்ளிட்ட கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு செயல் அறக்கட்டளை நிறுவனர் கார்த்திக் பொன்னுசாமி தனது பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி சீர்வரிசை பொருட்களை வழங்கினார். அதன்படி மலையரசன் குப்பத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கும் விழாவில் கிராம மக்கள் தாம்பூல தட்டு மற்றும் மாட்டு வண்டியில் பள்ளி மாணவர்களுக்கான நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் சீர்வரிசையாக கொண்டு வந்தனர். மாட்டு வண்டியில் மேலதாளம் முழங்க ஊர் மக்கள் திரண்டு சீர்வரிசை பொருட்களை பள்ளி கொண்டு வந்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைத்தனர். மேலும் பத்து பள்ளிகளில் சுமார் இரண்டாயிரம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து லட்சம் மதிப்பிலான கல்வி மற்றும் விளையாட்டு உபகரணங்களை செயல் அறக்கட்டளை நிறுவனர் கார்த்திக் பொன்னுசாமி வழங்கினார். மேலும் மாணவ மாணவியர்களுக்கு அறுசுவை பிரியாணியும் வழங்கப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்கள், ஏழை எளியோருக்கு சேலை, வேட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.
சார், மலையரசுக்குப்பம் கிராமம் சார், மழவந்தாங்கல் ஊராட்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும். எங்க ஊர் கிராமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எங்களோட ஊர் ஸ்கூலுக்கு மட்டும் வந்து படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், புக்ஸ், நோட்ஸ், பென்ஸ் மற்ற எல்லாம், அதே சமயத்தில் விளையாடுறதுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் எல்லாமே வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கோம் சார். ம் சார், மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் வந்து விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பதினாறு ஸ்கூல் மொத்தமாக வந்து நாங்கள் எங்களோட சைட்லேருந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் சார். படிப்பு சம்மந்தப்பட்டது கொடுத்துருக்கோம், விளையாட்டு சம்மந்தப்பட்ட மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். ஓவராலாக வந்து ஒரு பத்தரை லட்ச ரூபா சம்மந்தப்பட்ட பொருள் வந்து மொத்தமாக கொடுத்துருக்கோம் சார். ஓவரால் பிறந்த ஊர்லேயே அப்படின்றத விட இது ஒரு கிராமம். இங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய வியாபாரம் பண்ண முடியல, எதனால அப்படின்னு பார்க்கும்போது இங்க அடிப்படையா தேவையான வசதிகள் இல்லை, இன்னைக்கு இல்லை. எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு நோக்கத்தோட வேலை பார்க்குறோம். இங்க சில வசதிகள், அது வியாபார வசதிகளும் இங்க உருவாக்குற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து அது விவசாயமாகட்டும், மற்றபடி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், எஜுகேஷன் ஆகட்டும், இதுக்கெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து எல்லாமே எங்களோட கிராமத்தில் செய்யற நோக்கம் எதிர்காலத்துல எல்லாமே இங்கிருந்தும் போற மாதிரி ஒரு நோக்கத்தோட செஞ்சுட்டு இருக்கோம் சார். இங்கிருந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு வரும்போது, ஒரு எக்ஸ்போர்ட் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சென்னை, ஒரு கோயம்பேடோ இல்ல பெரிய பெரிய மார்க்கெட்டை டிபெண்ட் பண்ணிருப்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கும் இந்தியாக்குள்ளேயும் ட்ரேட் பண்ற அளவுக்கு ஒரு மார்க்கெட்டை எங்களோட கிராமத்துல, மலையசுப்பம் கிராமத்தை, விழுப்புரம் மாவட்டத்துல இந்த கிராமத்துல இருந்து உருவாக்குறோம். இப்போ விவசாயம் சார்ந்த பொருட்கள் பொறுத்த வரைக்கும் இங்க உற்பத்தி பண்ற பொருட்களை இங்கிருந்து எல்லாருக்கிட்டும் கொள்முதல் பண்ணி இந்த கிராமத்துல இருந்தே மொத்த தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ இங்கிருந்து சப்ளை பண்ற மாதிரி, எங்க ஒரு கிராமம் மட்டும் இல்லாம சுத்து வட்டாரத்துல இருக்க எல்லா கிராமத்திலையும் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு கிராமத்தை சேர்ந்த எல்லாத்தோட உற்பத்தியும் இங்க மொத்தமா எடுத்துட்டு வந்துட்டு ஒரு குடோன் மாதிரி ஃபார்ம் பண்ணி இங்கிருந்து நாங்க மொத்தமா வந்து கவர்மெண்ட் சைடு சப்ளை பண்ணலான்னு ஒரு பிளான்ல இருக்கு சார், ஃபோர்காஸ்ட் பிளான்ல.